கடந்த மூன்று நாட்களா சட்டப்பேரவை, தமிழ்நாடு சட்டப்பேரவை கூடிக்கிட்டு இருக்கு. மக்களோட முக்கிய சிக்கல்கள் பேச வேண்டிய இடம் அது. அந்த இடத்துல மூன்று நாட்களாக தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கார். நேற்று அவர் செய்த ப்ராப்பர்ட்டி காமெடி தான் உருட்டு அல்வா கடை. அது என்ன உருட்டு அல்வா கடை? அதுக்கு எதிர்வினையா திமுக தரப்புல இப்போ புதுசா உருட்டுற இவருக்கே உருட்டு அல்வா கடைன்னு திமுகவை சொல்ல தெரியுதுன்னா, காலாகாலமா உருட்டுற திமுக எவ்வளவு சொல்லும்? அவங்க உடனே திருட்டு அல்வா கடைன்னு இவரை எதிர்த்து ஒரு ப்ராப்பர்ட்டி காமெடி. இப்படி ரெண்டு பேரும் இந்த வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதுல இவங்க வச்ச குற்றச்சாட்டுகள் என்ன, அதுல உண்மைத்தன்மை என்ன, அதை பத்தியும் அதுக்கு திமுக தரப்புல இருந்து வந்த எதிர்வினை என்ன அப்படிங்கிறத பத்தியும், கூடுதலா அதிமுக தரப்புல வந்து இந்த திராவிடம் அப்படின்றதெல்லாம் பெருசா பேசவே மாட்டாங்க அவங்க. இப்ப இல்ல, நம்ம பார்த்த காலகட்டத்திலேயே அம்மையார் ஜெயலலிதா காலத்துல இருந்தே ரொம்ப திராவிடம்னு அந்த தத்துவம்லாம் பேசவே மாட்டாங்க. அப்படி இருந்த அதிமுக இப்ப திடீர்னு திமுக வந்து ஒரு போலி திராவிடம், உண்மையான அதுவும் மாசற்ற திராவிடம் வந்து அதிமுக தான் அப்படின்னு சொல்லி குறிப்பா அண்ணா வழி திராவிடம் அப்படின்னு ஒரு இணைய இதழை வெளியிட தொடங்கியிருக்கிறாங்க. அது என்ன அண்ணா வழி திராவிடம், எதுக்கு திடீர்னு அதிமுக திராவிடத்தை பத்திலாம் பேசுது, இது எல்லாத்த பத்தியும் தான் விரிவா இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். வேங்கை வலையொலி உறவுகளுக்கு வணக்கம். நான் ஏற்கனவே ஒரு ரெண்டு மூணு காணொலிகளில் சொன்னேன், தொடர்ச்சியாக சொல்கிற வழக்கம் நமக்கு இல்லை. ஆனால் சொன்னால் ஒரு முன்னேற்றம் இருக்குங்கிறத என்னால் பார்க்க முடியுது. அதாவது ஏற்பளிப்பாளர்கள், நம்ம வலையொலியை பார்க்குறவங்க இன்னமும் எழுபது விழுக்காடு, முன்னாடி வந்து எழுபத்தி ரெண்டு எழுபத்தி மூணு விழுக்காடு அளவுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் ஏற்பளிக்காதவங்க தான் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. நான் சொன்னேன், அதை கோரிக்கையாக முன்வைத்த பிறகு கொஞ்சம் முன்னேற்றம் இருந்தது. அது எழுபது ஆச்சு. சில காணொலிகளில் அறுபத்தி ஏழு விழுக்காடு வரைக்கும் கூட வந்திருக்கு. ஆனால் இன்னமும் தொடர்ச்சியாக மொத்தமாக நம்ம எடுத்து பார்க்கும்போது எழுபது விழுக்காட்டிலேயே தான் இருக்குது. அதனால் பார்க்குறவங்க ஏற்பளிச்சுட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்றத ஒரு வேண்டுகோளாக வச்சுக்கிறேன். அதுவும் மற்ற வலையொலிகள் நான் நம்ம நண்பர்கள்ட்டெல்லாம் பேசின வரைக்கும் பெண்கள் எவ்வளோ பார்க்குறாங்க, ஆண்கள் எவ்வளோ பார்க்குறாங்க, பெண்கள் எவ்வளோ பார்க்குறாங்கன்னு பார்க்கும்போது ஆண்கள் தான் பெரும்பாலும் தொண்ணூற்றி மூணு தொண்ணூற்றி நாலு தொண்ணூத்தைந்து விழுக்காடு வரைக்கும் பார்க்குறதா சொல்லுவாங்க. நம்ம வேங்கை வலையொலியில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பன்னெண்டுலேருந்து பதினைந்து விழுக்காடுக்கு மேலே பெண்கள் பார்க்குறாங்க. எண்பத்தி நாலு புள்ளி ஏதோ ஒரு விழுக்கா எண்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு புள்ளி நாலு விழுக்காடு தான் கடந்த ஒரு மாதமாக இருந்துக்கிட்டு இருக்கு. அப்போ பெண்களும் அதிகமாக பார்க்கக்கூடிய ஒரு வலையொலியாக இருக்குது. ஒரே ஒரு வேண்டுகோள் தான், ஏற்பளிச்சுட்டு பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கன்னு கேட்டுக்கிறேன். செய்திக்குள்ளே போகலாம். கடந்த மூணு நாளாக நான் ஏற்கனவே சொன்னது போல சட்டப்பேரவை கூடிக்கிட்டு இருக்கு. அங்கே ப்ராப்பர்ட்டி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதில் குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி முதல் நாள் வந்து கருப்பு பட்டை இந்த பேட்ஜ் அணிஞ்சிட்டு போனாங்க.
அது வந்து கரூர் மரணங்களை கண்டிக்கிற வகையில செய்ததா சொன்னாங்க. அது ஒரு அடையாள இதுதான், செயல்தான், அது காலாகாலமாக செய்யறதா, அதில் பெரிய பிழை இருக்கிறதா கூட நம்ம பார்க்கல. ரெண்டாவது நாள் பார்த்தீங்கன்னா ஒரு கிட்னி மாதிரி போட்டு சிறுநீரக அந்த உருவகப்படுத்திட்டு மேலே வந்து கிட்னி, கீழே வந்து ஜாக்கிரதை அப்படின்னு போட்டிருந்தாங்க. அது வந்து கிட்னி திருட்டு, அதாவது கிட்னி திருட்டுன்னு சொல்லக்கூடாது, அது முறைகேடுன்னு சொல்லணும்னு இங்கே ஒரு மானங்கெட்ட அரசு சொல்லுச்சுல, அதை கண்டிக்கிற மாதிரி எல்எல் தோணியில அதை சுட்டி காட்டுறது போல அப்படி ஒரு பட்டையை போட்டுட்டு ஒரு பேட்ச் மாதிரி அணிஞ்சிட்டு போயிருந்தாங்க. அதுவும் வந்து ஒன்றை வலியுறுத்துது அப்படிங்கிறத நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. மூன்றாவது நாளாக நேற்று என்ன பண்ணியிருக்காருன்னா, அல்வா கடை அப்படின்னு ஒன்று ஒரு ஒரு விமர்சனத்தை வச்சிருக்கிறாங்க. இது உண்மையிலே எல்எல் தோணி தான். கடந்த ரெண்டு நாள் ரொம்ப சீரியஸான சிக்கல்களாக இருந்தாலும் மூன்றாவது நாள் அவர் வந்து எடுத்திருக்கிறது ஒரு பெரிய குற்றச்சாட்டு தான். ஆனால் அதை வைக்கும் போது ஒரு எல்எல் தோணியில் ஒரு நகைச்சுவையாக தான் செஞ்சுருக்கிறாங்க. அதில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, உருட்டு அல்வா கடை, உருட்டு கடை அல்வா, உருட்டு கடை அல்வான்னு ஒரு பேக்கெட் ஒன்று தயாரிச்சுட்டு திமுக வண்ணத்திலேயே மேலே கருப்பு கீழே சிவப்பு அப்படி வச்சு அதை வந்து ஒரு பேக்கெட்டாக செஞ்சு அதில் அல்வா இருக்கிறது போல் உள்ள பஞ்சு ஏதோ வச்சு சீல் பண்ணி ஒரு உண்மையான அல்வா பேக்கெட் மாதிரியே அதை கொண்டு போயிருக்காங்க. அது சட்டப்பேரவையில் பெருசாக பேசினாங்களே தெரில. சட்டப்பேரவை நேரலை செய்தால் தான் நமக்கு அதெல்லாம் முழுமையாக செய்திகள் வரும். சரி, அது வரல, செய்தித்தாள்களை பார்த்து தெரிஞ்சுக்குவோம், ஏன்னா அதில் தான் முழுமையாக அந்த அதை பற்றின செய்திகள் வருதுன்னு நம்ம எடுத்து செய்தித்தாள்களை பார்த்தா இவ்வளவு பெரிய வேலை ஒன்று நடந்திருக்கு. ஆனால் எந்த செய்தித்தாள்லையுமே முதல் பக்கத்தில் இல்லை. நான் குறிப்பாக ரெண்டு செய்தித்தாள் எடுத்து முழுமையாக இன்னைக்கு காலையில் படிச்சுட்டு இருக்கும்போது தினத்தந்திலையும் இல்லை, டைம்ஸ் ஆஃப் இந்தியாவில் இல்லை, மற்ற தமிழ் நாளேடுகளில் கூட முதல் பக்கத்தில் இல்லை. தினத்தந்திலேயே பார்த்தீங்கன்னா ஆறாவது பக்கத்தில் தான் இதை போட்டிருக்காங்க. அப்போ சட்டப்பேரவையில் நடக்கிறதுக்கு கூட எந்த அளவுக்கு முக்கிய முக்கியத்துவம் முதன்மைத்துவம் இந்த நாளேடுகள்லாம் கொடுக்குறாங்கன்றதை தான் இது காட்டுது. இப்போ குற்றச்சாட்டு அவங்க அதை அது வழியாக அவங்க உணர்த்த வந்த குற்றச்சாட்டு என்னன்னா, உருட்டுகள் மட்டும்தான் திமுக கிட்ட நம்மளால பார்க்க முடியுது. அதாவது தேர்தல் அப்போ அவர் மு க ஸ்டாலின் அவர்கள் எதிர்கட்சி தலைவராக, எடப்பாடி பழனிசாமி முதல்வராக இருந்தபோது மு க ஸ்டாலின் அவர்கள் முன்வைத்தது வாக்குறுதிகளாக கொடுத்தது வந்து ஐநூத்தி இருபத்தைந்து வாக்குறுதிகளை கொடுத்தாரு. ஆனா பத்து விழுக்காடை கூட அதுல நிறைவேற்றல.
தாத்தா, அடுத்து நான் தானே?
<laughs> அதுல என்னப்பா சந்தேகம்? வா போலாம்.
உருட்டு அல்வா, உருட்டு அல்வா, உருட்டு கடை அல்வா.
ஏ பேரா, நல்லா கேட்டுக்கோ. முதல்ல இந்த அல்வாவை உங்க கொள்ளு தாத்தா கிண்டுனாரு, அப்புறம் உன் தாத்தா நான் கிண்டுனேன், அப்புறம் உங்க அப்பா கிண்டுனான், அடுத்து நீ தான் கிண்டணும்.
அல்வா அல்வா.
சூப்பர் தாத்தா, அப்படி என்ன அல்வா?
சுத்தமான அக்மார்க் உருட்டுகளால் செய்யப்பட்டது. பல வகையான சுவைகளில் உருட்டு கடை அல்வா. இதோ நீட் ரத்து அல்வா, டாஸ்மாக் தடை அல்வா, ஐந்தரை லட்ச அரசு வேலைகள் அல்வா, பெட்ரோல் டீசல் விலை குறைப்பு அல்வா, கல்வி கடன் ரத்து அல்வா, மகளிர் உதவித்தொகை அல்வா, ஒப்பந்த தூய்மை பணியாளர்கள் பணி நிரந்தர அல்வா, மாதாந்திர மின் கட்டணம் அல்வா, நூற்று ஐம்பது நாட்கள் வேலை திட்டம் அல்வா.
அல்வா.
இன்னும் எத்தனை நாள் தான் இந்த அல்வா கும்பல நம்பி ஏமாற போறீங்க?
உருட்டு கடை அல்வா.
அதில் குறிப்பிட்டு சிலதெல்லாம் சொல்கிறாங்க. நீட் விலக்கு, அது எங்ககிட்ட தான் ரகசியம் இருக்குது. சூடு சொரணை வெக்கம் மானம் இதெல்லாம் இருந்தால் அது மாணவர்கள் மேலே கொஞ்சமாச்சும் அக்கறை இருந்தால் அதை செய்வோம், நாங்கள் தான் வந்து செய்வோம் அப்படின்னு உதயநிதி பேசினதெல்லாம் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். இன்று வரை அது நடைமுறைப்படுத்தப்படவில்லை. நீட்டில் விலக்கு இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு கிடைக்கவில்லை. அப்போ அதை வலியுறுத்துறது போல அது ஒரு அல்வா, அதாவது அல்வானா அல்வா கொடுக்கறது, அதான் அந்த மாதிரி அல்வா, அது அது ஒரு அல்வா. மகளிர் உதவித்தொகை, அதாவது எல்லாருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தகுதி வாய்ந்த அப்படின்னு அதை மாற்றி அதுக்கப்புறம் திரும்ப இப்போ எல்லாருக்கும் கொடுக்கறது போல ஒரு உருவகத்தை ஏற்படுத்திக்கிட்டு இருக்காங்களே, அதை சொல்றது போல ஒன்று. அப்புறம் கல்வி கடன் ரத்து அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தலை. அதே மாதிரி பெட்ரோல் டீசல் விலையை வந்து குறைப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் அது அதாவது இது மற்றதெல்லாமாவது ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் பேசியிருக்கிறாங்க, இதை பற்றி பேச்சே கிடையாது. அடுத்து மாதாந்திர மின் கட்டணம், அதான் இப்போ ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறை நம்ம கட்டுறது வந்து மாதம் மாதம் கட்டுற மாதிரி மாற்றிடுவோம். கட்டினா என்ன ஆகும்? கிட்டத்தட்ட பாதியாக குறைஞ்சிரும், பாதிக்கும் மேலே கூட குறையலாம். ஏன்னா அந்த ஸ்லாப்னு இருக்குது, மாதம் மாதம் எடுக்கும்போது அந்த ஸ்லாப் அவ்வளோ சீக்கிரம் தாண்டாது, அதனால குறைவாக இருக்கும். அப்படி ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க, இன்னைக்கு வரைக்கும் அதை பற்றி எதுவுமே பேச்சே இல்லை. அப்புறம் நூற்றி ஐம்பது நாள் வேலை திட்டம், அதாவது இந்த நூறு நாள் வேலை திட்டம் போல அதை வந்து நூற்றி ஐம்பது நாளாக உயர்த்துவோம்னு சொன்னாங்க. அப்புறம் மது விலக்கு, இன்னைக்கு வரைக்கும் ஒரு படி கூட அதில் முன்னேறல. ஐந்தரை லட்சம் பேருக்கு அரசு வேலைகள்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தாங்க. இந்த கிட்டத்தட்ட நான்கு ஆண்டுகளில் இவங்க பெருசாக அரசு வேலைகளுக்கான இந்த கோர்றதே வந்து வெளியீடுகள் கூட வரல. இப்போதான் கொஞ்சம் கொஞ்சமாக வருது. அது தேர்தல் நெருக்கம்ன்றதுனால சில வேலைகளை வாக்கை மட்டுமே அறுவடை செய்யறதுக்காக ஒரு நோக்கத்தில் இவங்க செய்யறதை நம்ம பார்க்குறோம். அதே மாதிரி நூறு ரூபாய் கேஸ் மானியம், கேஸ் மானியமாக நூறு ரூபாய் கொடுப்போம்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதுவும் இன்னைக்கு வரைக்கும் நடைமுறைப்படுத்தப்படலை. அப்போ இந்த மாதிரி இது இது நான் சொன்னது சில எடுத்துக்காட்டுகள் தான். இந்த மாதிரி ஐநூற்றி இருபத்தஞ்சு வாக்குறுதிகளை கொடுத்தாங்க. அதில் பத்து விழுக்காடு கூட ஐம்பது கிட்டத்தட்ட நிறைவேற்றியிருந்தா பெரிய செய்தி, அதை கூட நிறைவேற்றலைன்னு சொல்லி எதிர்கட்சி தலைவரான எடப்பாடி பழனிசாமி அதை வலியுறுத்துறதுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி காமெடி எடுத்துட்டு வந்திருக்கிறாரு.
உருட்டுக்கடை அல்வா. இந்த தீபாவளி வருதுல்ல, இந்த தீபாவளி இருக்கின்ற பொழுது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கின்ற பொழுது திமுக தலைவர் அவர் சுமார் ஐநூத்தி இருபத்தி அஞ்சு அறிவிப்புகள் வெளியிட்டார். அப்படி அறிவிப்பு வெளியிட்ட பிறகு சுமார் பத்து சதவீத அறிவிப்பு கூட நிறைவேற்றவில்லை. எல்லாத்துக்கும் அல்வா கொடுத்துட்டாரு. இப்ப இந்த உருட்டுக்கடை அல்வா நீங்க பிரிச்சு படிச்சு பாருங்க, எப்படி டேஸ்டா இருக்குதா எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
எந்த அளவுக்கு இந்த அரசாங்கம் அல்வா கொடுத்து மக்களை ஏமாற்று என்பது மக்கள் உணர வேண்டும்.
உண்மையிலேயே ஒரு எதிர்கட்சி தலைவர் சரியான எதிர்கட்சி தலைவராக செயல்பட வேண்டும்னா என்ன பண்ணியிருக்கணும்? அந்த சட்டப்பேரவை ஸ்தம்பிச்சிருக்கணும். இது இவ்வளவு வாக்குறுதிகளை கொடுத்தீங்களே, நீங்க என்ன செஞ்சீங்கன்னு உள்ள வந்து அதிர்ந்திருக்கணும். அங்கே வேற எந்த செயல்பாடும் செய்ய விடாத அளவுக்கு நிறுத்தி அவங்கள கேள்வி கேட்டு கேள்வி கணைகளால் துளைத்திருக்கணும். ஆனா இவர் என்ன பண்றாரு, உள்ள என்ன பெருசா செஞ்சாருன்றது தெரியல. வெளியே வந்து அவர் கூட வெளியேறின வெளிநடப்பு செஞ்ச எல்லா அவங்க அவங்க அதிமுக கட்சியை சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லார் கையிலையும் இந்த அல்வா பேக்கெட்டை வச்சுட்டு பார்த்தீங்களா இதுதான் திமுக கிண்டுன அல்வா அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காரு. இப்போ இவங்க ரெண்டு பேருமே இதை தான். நீங்கள் கொஞ்சம் பின்னோக்கி போனீங்கன்னா அம்மையார் ஜெயலலிதா இருந்த காலத்தில் கூட ஸ்டாலின் இருப்பார். அப்போது கிட்டத்தட்ட இருபத்தி ரெண்டு பேரை தான் இருந்தாங்க திமுக சட்டமன்ற உறுப்பினர்களே. அந்த இருபத்தி ரெண்டு பேரோட வெளியே வந்து இதே மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை காமிச்சிட்டு போவார் ஸ்டாலின். இந்த சட்டையை கிழிச்சிட்டு இப்படி காமிச்சதெல்லாம் ஞாபகம் இருக்கும் எல்லாருக்கும். அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி காலத்துலேயும் அதே தான் தொடர்ந்துச்சு. இப்படி தான் இவங்க வந்து தொடர்ச்சியாக செயல்பட்டிருக்காங்களே தவிர ரெண்டு கட்சிக்கும் பெரிய அளவுக்கு இதில் மாற்று இல்லை. சரி, எடப்பாடி பழனிசாமி இதெல்லாம் சொன்னாரே உண்மையானா எல்லாமே உண்மைதான். அவர் அவர் சொன்னதுல எதுவுமே பொய் இருக்குன்னு சொல்லலை. நம்ம சொல்றது அந்த போராட்ட நடைமுறை மட்டும்தான். உள்ள வச்சு சட்டப்பேரவையில பேச வேண்டியது இது. நீங்க எதுக்கு வெளியவே பேசிக்கிட்டு இருக்கீங்க? அதுல ஏறுச்சுன்னா ஏடுகள்ல ஏறும்போது நூறு இல்லை ஆயிரம் ஆண்டு கழிச்சு பார்க்கும்போது கூட வரலாற்றுல இப்படியெல்லாம் வாக்குறுதிகள் கொடுத்தாங்க, செய்யலை, நான்கரை ஆண்டுகள் அரசாண்ட பிறகும் ஒரு கேவலமான ஆட்சியாக தான் இந்த திமுக ஆட்சி இருந்ததுங்கிறது பதிவாகணும். நீங்க அதை பதிவு செய்யாம வெளியே வந்து எவ்வளவு சொல்லி இன்னைக்கு ஊடகத்துல இருக்கும், நாளைக்கு மறைஞ்சு போயிடும். இதே ஊடகங்கள் பல செய்திகளை இவங்க பதிஞ்சதை சில ஆண்டுகள் கழிச்சு நம்ம தேடி பார்க்கும்போது கிடைக்கிறது இல்லை. அதெல்லாம் வந்து பர்ஜ் பண்றதா சொல்றாங்க, அப்படியே அமைக்கிறாங்க, நீக்கிடுறாங்க. இது நடக்குது, இது நடக்கலாம். அதிகாரம் யார்கிட்ட இருக்கோ அவங்க நினைச்சா அவங்கள பத்தின செய்திகளை மறைக்கலாம், இதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஆனா சட்டப்பேரவை குறிப்புகளை ஏறிச்சுன்னா அதுக்கு பிறகு அதை நீக்க முடியாது. அப்ப அதனாலதான் இதை வந்து எதிர்கட்சி தலைவராக உண்மையிலேயே பொறுப்போட நடந்துக்கணும்னா அங்க வச்சு இவங்க இதை பேசி பெரிய பேசு பொருள் ஆக்கணுன்றதா நம்மளோட எதிர்பார்ப்பு. இப்ப இதுக்கு எதிர்வினையா திமுக தரப்புல என்னன்னா மற்ற ரெண்டு ப்ராப்பர்ட்டி காமெடிக்கும் கூட அங்க எதிர்வினைகள் ஆற்ற இந்த கருப்பு பட்டை அணிஞ்சு வந்த போது பிபிஓன்னு நினைச்சேன் அப்படின்னு ஒரு கிரிஞ்சான ஒரு பேச்சை வந்து சட்டப்பேரவை தலைவரான அப்பாவு பேசினார். ஆனா இப்ப இதுக்கு வந்து பாத்தீங்கன்னா இது வந்து பெரும்பாலும் வெளியில வச்சு அவர் பேசினதுனால செய்தி ஊடகங்கள் வழியா போனதுனால உடனடியாக திமுக தரப்புலையும் அதே மாதிரி வடிவமைப்புகள் செஞ்சு அவன் நீ நீங்க வந்து உருட்டு அல்வா உருட்டு கடை அல்வா அப்படின்னு போட்டீங்கன்னா நாங்க உங்களை திருட்டு அல்வா கடைன்னு போடுறோம்னு அதிமுக திருட்டு அல்வா கடைன்னு போட்டாங்க. இப்போ உருட்டு திருட்டு இது ரெண்டுமே ஏத்துக்கிற மாதிரி தான் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுக்கு இதோட விடாம இது இதை செய்து ஒரு இணைய பரப்புரையை திமுக தரப்புலேயே செய்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் அதோட விடலை, அவங்க தரப்புல போக்குவரத்து துறை அமைச்சராக இருக்கக்கூடிய சிவசங்கரன் அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை தாக்கி நீங்களே திருடி உங்ககிட்ட கொடுத்ததை நீங்க, அதாவது கட்சியை நீங்க அப்படியே அபகரிச்சிங்க, நீங்களே வந்ததே வந்து திருட்டுத்தனமா தான் இந்த பதவிக்கு வந்தீங்கன்றதெல்லாம் அவரும் பேசியிருக்கிறாரு.
சட்டமன்றத்திலே பேச வேண்டியவர், மக்கள் மன்றத்திலே பேச வேண்டியவர், சட்டமன்ற அரசியல் மக்கள் மன்ற அரசியலை தாண்டி இப்போ கடைசியா இன்ஸ்டாகிராமுக்கும் ரீல்ஸுக்கும் அரசியல் செய்ய வேண்டிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டார் என்பதுதான் பாவமாக இருக்கிறது. ஒரு அல்வா பாக்கெட்டை வைத்துக் கொண்டு அதை வைத்து கதை கொண்டு கதை விட்டிருக்கிறார், உருட்டு கடை அல்வா என்றெல்லாம். அவர்தான் இன்றைக்கு திருட்டு கடை பழனிசாமியாக இருக்கிறார். அதிமுக மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்களுடைய மறைவுக்கு பிறகு எப்படி இவர் கைக்கு வந்தது என்பது எல்லோருக்கும் தெரியும். அந்த அதிமுக என்ற கம்பெனியை சசிகலாவிடம் லீசுக்கு எடுத்து நடத்த ஆரம்பித்தவர் பாஜகவோடு சேர்ந்து கொண்டு சசிகலாவை சிறைக்கு அனுப்பிவிட்டு திருட்டு கடையாக தனக்கு கைப்பற்றினார். அதற்கு பிறகு டிடிவி தினகரனை ஏமாற்றினார், அவரிடமிருந்து கைப்பற்றினார். அதற்கு பிறகு முன்னாள் முதல்வர் ஓபிஎஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்களோடு ஒரு கூட்டணி வைத்துக் கொண்டு நீ பாதி நான் பாதி கண்ணே என்று ஒரு பார்ட்னர்ஷிப் ஃபார்ம் ஆரம்பிச்சு ஒரு அஞ்சு வருஷம் ஓட்டினார். அதற்கு பிறகு அவரையும் ஏமாற்றினார், அவரிடமிருந்தும் கட்டி தூக்கினார் திருட்டுக்கடை. இதெல்லாம் முடிஞ்சது. எதிர்கட்சியாளர் ஒரு ஐவர் அணியை கூட வச்சுக்கிட்டு சுத்தினார். அப்புறம் இருவர் அணி ஆயிடுச்சு. அந்த ஐவர் அணியையும் ஏமாற்றி திருட்டு கடையை வேலுமணி தங்கமணி என்ற இருவரை மட்டும் தன் கூட வச்சுக்கிட்டு இருவர் அணியா வச்சுக்கிட்டு இருந்தார். இப்ப கடைசியா டெல்லிக்கு போகும்போது என்ன ஆனாரு, அந்த இருவரணியும் கழட்டி விட்டு தன்னுடைய திருமகன் மிதுன் பழனிசாமியை மாத்திரம் வைத்துக் கொண்டு இன்றைக்கு அவர் போறார். இப்படி அதிமுகவை ஒரு திருட்டுக்கடை போல எல்லோரிடமிருந்து கைப்பற்றி இருக்கின்றவர் திமுகவை பார்த்து உருட்டுக்கடை என்று சொல்வது எவ்வளவு ஒரு வேதனையா இருக்கிறது.
வழக்கம் போல அவங்க ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க, நீங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறீங்க, இந்த வாக்குறுதிகளை கொடுத்தீங்க செய்யலை அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டை வச்சா, இல்லை நாங்க இதெல்லாம் செஞ்சிருக்கிறோம், ஐநூத்தி இருபத்தஞ்சுல நாங்க இது இதெல்லாம் செஞ்சிட்டோம், நானூத்தி எழுபத்தஞ்சை செஞ்சிட்டோம், இன்னும் ஐம்பது தான் இருக்கு, ஏதாவது ஒன்று சரியா சொல்லணும்ல. அப்படி சொல்றதுக்கு துப்பில்லாத இந்த திமுக அரசு என்ன பண்ணுது, நீங்க எப்படி கட்சியை ஆட்டையை போட்டீங்கன்னு எடப்பாடி பழனிசாமி மேல குற்றச்சாட்டை வைக்குது. நமக்கு இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, மாறி மாறி உண்மையா பேசிக்கிற நீங்கெல்லாம் தெய்வத்துக்கு சமம் அப்படின்னு வடிவேல் காமெடி தான் நமக்கு நினைவுக்கு வருது.
உண்மையை சொல்றவங்க தெய்வத்துக்கு சமம் சொல்லுவாங்க. இவங்க ரெண்டு பேரும் மாறி மாறி உண்மையை சொல்றாங்க. இந்த ரெண்டு தெய்வத்துல ஏதாச்சும் ஒரு தெய்வத்துக்கு மாலையை போட்டு நீயே தேர்ந்தெடுத்துக்க தாய். போம்மா, தைரியமா போ.
சரி, இதுல உருட்டு திருட்டு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது இது ரெண்டுலையும் ஒரு வேறுபாடை நான் பார்க்குறேன். என்னன்னா, திருட்டுங்கிறது திருட்டுத்தனமா இப்போ எடப்பாடி பழனிசாமி ஆட்சியை வந்து எப்படி இல்லை கட்சியை வந்து எப்படி கைப்பற்றினாருன்றது பற்றி இவங்க சொல்றாங்க. உண்மை, அது திருட்டுத்தனமா எடுத்துக்கிட்டாரு, நம்ம எல்லாரும் பார்த்தது தான். பார்த்துக்கோங்கன்னு கொடுத்தது வந்து அவருடையதா மாத்திக்கிட்டாருன்றது நடந்தது தான். இதை பார்த்துக்கோங்கன்னு சொன்னவங்களுக்கு தானே அந்த கட்சிங்கிற கேள்வியும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு பக்கம் இதெல்லாம் இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா அவங்க எப்பவுமே அவங்களோட செயல்பாடு அப்படிதான் இருந்திருக்கு. என்னைக்காவது இப்போ மது விலக்குன்னு எடுத்துக்கோங்களேன். இப்போ மது விலக்கை வந்து இவங்க ஒரு குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. அந்த மது விலக்கை ரெண்டாயிரத்தி பதினாறுல உச்சக்கட்டத்தில் இருந்துச்சு, எல்லாருக்கும் நினைவு இருக்கும், சசி பெருமாள் அவர்களுடைய போராட்டம் இதெல்லாம். அந்த காலகட்டத்தில் எல்லா கட்சிகளும் மது விலக்கை வந்து முதன்மைப்படுத்தி சொன்னாங்க. முதல் கையெழுத்து மது விலக்கு தான் அப்படின்னு அன்னைக்கு எல்லாருமே பேசியிருந்தாங்க. அன்னைக்கு இருந்த அழுத்தத்துல திமுகவும் பேசுவதற்கான சூழல்ல தள்ளப்பட்டது, பேசினாங்க. முதற் கையெழுத்து கையெழுத்து முதல்வர் கலைஞர் அவர்கள் முதல்வர் ஆகும்போது, தலைவர் கலைஞர் அவர்கள் முதல்வர் ஆகும்போது முதல் கையெழுத்து மதுவிலக்கு தான். இதே இன்றைக்கு முதல்வராக இருக்கும் ஸ்டாலின் அவர்கள் அன்றைக்கே பேசியிருக்கிறார். அப்போ இது இருந்துச்சு. அம்மையார் கனிமொழி பேசினாங்க. அன்னைக்கு தனியாக நின்ன பாட்டாளி மக்கள் கட்சியும் பேசிச்சு. தொடர்ச்சியாக அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் நாம் தமிழர் கட்சி பேசிட்டு தான் இருக்கு. இப்படி அன்னைக்கு மக்கள் நல கூட்டணி இருந்துச்சு, அவங்களும் பேசினாங்க. இப்படி எல்லா கட்சிகளும் பேசினாங்க. ஆனால் அன்னைக்கு மட்டும், அன்னைக்கு கூட பார்த்தீங்கன்னா அதிமுக மது விலக்கு அப்படின்னு சொல்லலை, படிப்படியாக அப்படின்னு சொன்னாங்க. அந்த படி எப்போ வரும், முதல் படி எப்போ வரும், ரெண்டாவது படி எப்போ வரும், படிப்படியாக அந்த இடத்த எப்போ எட்டுவோம், அதெல்லாம் எதுவுமே சொல்லலை. இது திட்டத்தட்ட பிடிஆர் கிட்ட போயிட்டு மாத மாதம் மகளிர் உதவித்தொகையை பற்றி கேட்கும்போது தேதி போட்டோமா தேதி சொன்னோமான்னு கேட்டார்ல, அந்த மாதிரி தான் இது படிப்படியாக. இது வந்து ஒரு திருட்டுத்தனம். திருட்டுத்தனத்தை செய்து அது வழியாக வாக்கை அறுவடை செய்து அதிகாரத்தை அடைவது வந்து ஒரு வழி, அது திருட்டுத்தனம். உருட்டு அப்படின்னா என்னன்னா திருட்டையும் செய்யறது. திருடுனங்கிறதே இப்போ உங்ககிட்ட இருந்து நான் ஒரு பத்து ரூபாய் திருடிட்டு நான் பத்து ரூபா உங்ககிட்ட இருந்து திருடவே இல்லை, அது உண்மையிலேயே என்கிட்ட இருந்திருக்க வேண்டியது, ஆனால் உங்ககிட்ட இருந்ததுன்னு நான் உங்களை நம்ப வச்சேன்னா எப்படிப்பட்ட ஒரு அயோக்கியத்தனம் அது. அந்த அயோக்கியத்தனத்தை செய்யக்கூடியதுதான் திமுக. அதுதான் உருட்டு, திருட்டையும் தாண்டிய ஒரு படி உருட்டு. அப்படிதான் நம்ம இதை பார்க்குறோம். இப்போ என்றைக்காவது நீங்க ஜெயலலிதாவோ எடப்பாடி பழனிசாமியோ ஊழல் ஊழலற்ற ஆட்சியை நாங்கள் தருவோம்னு பேசி பார்த்துருக்கீங்களா? பூரண மது விலக்கு அன்னைக்கு பேசப்பட்டது, என்னைக்காவது பேசி பார்த்துருங்க? படிப்படியாக அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ஊழலை பற்றிலாம் அவங்க பேசவே மாட்டாங்க. இவங்க வந்து குடும்ப ஊழல் செய்கிறாங்க, குடும்ப ஆட்சி செய்கிறாங்க அப்படி பேசுவாங்க. ஆனால் இவங்க இவங்களோட இவங்க கட்சியில் இருக்கிற குடும்பங்கள் வருவாங்க, அதெல்லாம் அதெல்லாம் பற்றி பெருசாக பேச மாட்டாங்க. இவங்க குற்றச்சாட்டுகளை வைப்பாங்க. ஆனால் திமுக நல்லவன் வேஷம் போட்டுக்கிட்டு ஊழலற்ற காட்சி ஆட்சியை கொடுப்போம், காமராஜர் ஆட்சியை கொடுப்போம்லாம் பேசியிருக்கிறாங்க. அப்போ இதுக்கு பேர் தான் உருட்டு. என்னைக்காவது எடப்பாடி பழனிசாமி வந்து நாங்கள் காமராஜர் ஆட்சியை கொடுப்போம் பேசியிருக்காரா? பேச மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரியும் கொடுக்க முடியாது. அதுதான் திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இருக்கிற வேறுபாடு. அதுதான் திருட்டுக்கும் உருட்டுக்கும் இருக்கிற வேறுபாடு. அப்போ நம்ம இதை வச்சு பார்க்கும்போது ரெண்டு பேருமே உண்மையாக தான் பேசுறாங்க, சரியாக தான் பேசுறாங்க. தெரிஞ்சிக்க வேண்டியது இதுல மக்கள் தான். இது அடுத்த கட்டம் என்னன்னா, இந்த திராவிடம்ன்றத பத்திலாம் அதிமுக என்னைக்குமே பேச, திமுக அதை பத்தி தொடர்ந்து பேசிக்கிட்டே இருக்கும். அந்த திராவிடம்னு பேசுற இயக்கங்களும் பெரும்பாலும் திமுகவை சுத்தியே சுழல்றதை நம்மளால பார்க்க முடியும். அப்படிதான் இருக்கும். ஆனா அதிமுக இதெல்லாம் பெருசா பேசாது. ஏன் எடப்பாடி பழனிசாமி கிட்ட இந்த ஆட்சி அமைஞ்ச பிறகு இவங்க திராவிடம் திராவிடம் திராவிடம்னு பேசும்போது அவர்கிட்ட போயிட்டு நாம் தமிழர் கட்சி சார்பா திராவிடத்தை கடுமையா எதிர்க்கும் போது அப்ப எடப்பாடி பழனிசாமி கிட்ட போயிட்டு கேட்கறாங்க, திராவிடம்னா அதெல்லாம் நமக்கு தெரியாதுங்க, அறிஞர்கள் பாத்துக்குவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனவர் தான் எடப்பாடி.
அப்படி இருக்கிற எடப்பாடி பழனிசாமி, அப்படி இருக்கிற அதிமுக திடீர்னு இப்ப பாத்தீங்கன்னா திராவிடத்தை கையில் எடுக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து திமுக போலி திராவிடம் அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்க. எப்போ எதன் அடிப்படையிலனா, அண்ணா வழி திராவிடம்னு ஒரு இணைய இதழை இப்போ தொடங்குறாங்க. அவங்க ஏற்கனவே தெரியும், நமது எம்ஜிஆர்னு ஒன்று இருந்துச்சு, அப்புறம் நமது அம்மான்னு நடத்திக்கிட்டு இருந்தாங்க. இதெல்லாம் தான் அவங்களோட நாளிதழ்கள் அதிமுக நடத்துறது. எப்படி திமுக முரசொலி நடத்துறாங்களோ அந்த மாதிரி இவங்க நடத்திக்கிட்டு இருப்பாங்க. இப்ப கூடுதலா ஒரு மின் இதழ், இணைய இதழ் தொடங்கியிருக்கிறாங்க. அதுதான் அண்ணா வழி திராவிடம்னு. அதை தொடங்கும் போது எடப்பாடி பழனிசாமி இந்த மாதிரி சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, திராவிடத்தின் மாசற்ற வாரிசு அதிமுக தான். சமூக நீதி, சமத்துவம், சுயமரியாதை ஆகிய உயரிய விழுமியங்களால் கட்டி எழுப்பப்பட்ட திராவிட கொள்கையை செயல் வடிவமாக்கி நவீன தமிழ்நாட்டை கட்டமைத்த இயக்கம் அதிமுக. நாம் உயர்த்தி பிடிக்கும் நம் உன்னத கொள்கையாம் திராவிடத்தை, யாரு? நாம் உயர்த்தி பிடிக்கும் நம் உன்னத கொள்கையாம் திராவிடத்தை எடப்பாடி பழனிசாமி ரொம்ப நாளா தூக்கி பிடிச்சிக்கிட்டு இருக்காராம். அது தன் குடும்ப நலனை காக்கும் கவசமாக மாற்றிவிட்டது திமுக முதல் குடும்பம். அண்ணா வழி திராவிட திராவிடம் இணைய இதழை வெளியிட்டு அதிமுக பொதுச் செயலாளர் கே பழனிசாமி பேச்சு அப்படின்னு செய்தி. இப்போ இதை நமக்கு பார்க்கும்போது இப்படிதான் திமுக இவ்வளவு நாள் இப்படி உருட்டிக்கிட்டு இருந்துச்சு, திராவிடம் திராவிடம்னு உருட்டிக்கிட்டு இருந்துச்சு, நமக்கு தெரியும். இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, அதிமுக அதையே எடுத்து அதை அவங்க ஒரு கவசமா பயன்படுத்தி, சரி அதிமுக திராவிடத்தை விட்டு வெளியே வரும்னு பார்த்தா, அவங்க நீங்க போலி திராவிடம், நாங்க தான் உண்மையான திராவிடம், அது எப்படி மாசற்ற திராவிடம் நாங்க தான் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்கிறார். இப்ப அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்த அண்ணா வழி திராவிடம்னு பேசுறாரு. இந்த இடத்துலதான் நம்ம ஒன்றை கவனிக்கணும். திராவிடம்னு பேசும்போது எப்பவுமே பெரியார் பெரியார் பெரியார்னு பேசுவாங்க. அண்ணன் சீமான் போட்டு அடிச்ச அடி போன ஆண்டு டிசம்பர் எல்லாருக்கும் நினைவு இருக்கும். அவர் போட்டு தாக்குனதுல பெரியார் மண் இல்லடா இது, பெரியாரே மண்ணு தான் அப்படின்னு பேசி அடிச்ச அடியில இவனுங்க எல்லாரும் என்ன பண்றதுன்னு தெரியாம சுத்திக்கிட்டு இருந்தாங்க. அன்னைக்கெல்லாம் எடப்பாடி பேசவே இல்லை. இப்ப என்ன அவருக்கு நல்லா புரிஞ்சிருச்சுன்னா, பெரியார்னு சொன்னா செம்ம அடி விழும், எல்லா பக்கமும் உழுது இப்போ. அதனால நம்ம என்ன பண்ணுவோம், இன்னொரு ரூட் எடுப்போம்னு அண்ணா வழி திராவிடம்னு கையில எடுத்துக்கிறதா நம்மளால பார்க்க முடியுது. ஒரு வகையில அதாவது ஒரு படி கீழே இறங்கி வராங்க, வரட்டுங்கிறேன், வரட்டும். இனி அடிக்கிற அடியில ஒவ்வொன்றா எல்லாரையும் விட்டுட்டு இவங்க வரட்டும். வந்தா இவங்களுக்கும் இங்க அரசியல் இருக்கு, இல்லைன்னா ஏற்கனவே இவங்க யாரு, ஆரிய கைகூலி தான், ஆரிய கூட்டாளி தான். அப்ப அப்படிதான் இருப்பாங்க. நம்ம பார்க்கறதுல திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் இங்க இருக்கிற ஆட்சி அதிகாரம், அவங்க எப்படி ஆட்சி செய்யறாங்கன்றதுல ஆட்சி முறையில ரெண்டு பேருக்கும் வேறுபாடே கிடையாது. ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான். இவங்க என்னதான் இந்த திருட்டு உருட்டுன்னெல்லாம் உருட்டுனாலும் இவங்க கடைசியில அல்வா கடைகள் இல்லை, இவங்கெல்லாம் சாராய வியாபாரிகள் தான். அப்படிதான் இவங்க செயல்பட்டிருக்காங்கன்னு நமக்கு தெரியுது. இதெல்லாம் மறைக்கிறதுக்கு ஒரு கவசமா திமுக திராவிடத்தை பயன்படுத்தும். அந்த மாதிரி எந்த கவசமும் பயன்படுத்தாம அதிமுக அம்பலப்பட்டு போகும். இப்ப அந்த அம்பலப்படுறதை தடுக்கிறதுக்கு அவங்களும் ஒரு புதிய கவசத்தை உருவாக்குறதா தான் இந்த செயல்பாடுகளை நம்மளால பார்க்க முடியுது.
இதுல அந்த இதழ், சரி ஏதோ இதழ் வெளியிட்டிருக்காங்களே என்னதான் இருக்குன்னு எடுத்து சும்மா பார்த்தேன். திமுகவை திட்டுறது அதெல்லாம் இருந்தாலும் ஒரு கட்டத்துல அவங்க இந்த மாதிரி நம்ம எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதிலாம் சொல்லியிருக்கிறாங்க. கொஞ்சம் சிரிப்பாக தான் இருந்துச்சு. சரி, அந்த கேள்வி பதிலையும் உங்களுக்கு படிச்சு காட்டுறேன் பாருங்களேன். இது கேள்வி பதில் அந்த அந்த பக்கத்துல கேள்விகளும் திராவிட பதில்களும், இது ரொம்ப முக்கியமா கவனிக்க வேண்டியது. அதுல என்னன்னா, முதல் கேள்வி, அண்ணா வழி திராவிட இதழின் நோக்கம் என்ன அப்படின்னு. இன்றைய அரசியல் சூழலில் திமுக அரசு போலி திராவிடத்தை பின்பற்றி கமிஷன், கலெக்ஷன், கரப்ஷன் செய்து வருகிறது. உண்மையான திராவிடத்தை அறிஞர் அண்ணாவின் வழியில் மக்களுக்கும் எடுத்து கூறுவதே அண்ணா வழி திராவிடத்தின் நோக்கம் அப்படிங்கிறாங்க. அதாவது இவங்க வந்து போலி திராவிடமா, அதிமுக தான் உண்மையான திராவிடம், அதுவும் அண்ணா வழி திராவிடத்தை மக்கள்கிட்ட எடுத்து கூறுறது தான் இந்த இது. அடுத்தது வந்து திராவிடம் என்றால் என்ன? அட இதுதான் ஏன் ரொம்ப நாளா நூற்றாண்டு கேள்விக்கு பதில் சொல்லியிருக்கிறாங்க. நூறாண்டா இந்த கேள்வியை நம்மளும் முன் வச்சுக்கிட்டு இருக்கோம். அது கூடுதலா என்னன்னா, தற்போதைய திமுகவின் நிலை திராவிடத்தின் மீது எவ்வாறு உள்ளது அப்படின்றது தான் கேள்வி. அனைவருக்கும் அனைத்தும் கிடைப்பதுதான் திராவிடத்தின் அடிப்படை நோக்கம். புதுசா இருக்காது, எங்கேயோ கேட்ட குரலா இல்லை இது. எல்லாருக்கும் எல்லாம், அதுதான் திராவிடம். நம்ம முதல்வர் பேசியிருக்கிறார்ல, அதைத்தான் இப்ப எடப்பாடி பழனிசாமி அனைவருக்கும் அனைத்தும், எல்லாருக்கும் எல்லாம், அனைவருக்கும் அனைத்தும், இதுதான் திமுக, அது அதிமுக, இப்படிதான் வேறுபாடு. இவ்வளவுதான் இவங்களுக்குள்ள வேறுபாடு. ஆனால் தீய சக்தி திமுக வழி வழியாக தன் குடும்பத்திற்கே அனைத்தும் என்று முற்றிலும் திராவிட கோட்பாட்டிற்கு எதிராக உள்ளது. இதனை வெளிச்சம் போட்டு காட்டுவதற்காகவே அண்ணா வழி திராவிடம் தொடங்கப்பட்டுள்ளது. மாத்த போறாங்களாம் குடும்பத்துக்கே அப்படின்னு வச்சிருக்கிறத வந்து நாங்க மாத்துறோம்னு. உண்மையிலே சொல்லணும்னா இது முழுக்க குடும்ப கட்சி, இது கொஞ்சம் பாதி குடும்ப கட்சி, இல்லை கொஞ்சம் மீதி குடும்ப கட்சி அப்படி சொல்லிக்கலாம். ஏன்னா சில குடும்பங்கள் அங்கே அதிமுகவில் இருப்பாங்க, இங்கே பெரும்பாலும் குடும்பங்களே இருப்பாங்க. அதை கூட வந்து இவங்க இதுக்கு முன்னாடியே ஒரு இடத்துல எந்தெந்த குடும்பத்திலேருந்து யார் யார் வந்திருக்காங்கன்றதெல்லாம் பட்டியல் போட்டு காமிச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் பார்க்க நல்லா தான் இருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு கேள்வி, அண்ணா வழி திராவிடம் என்றால் என்ன? நம்மளும் தெரிஞ்சுக்கணும்னு விரும்பணும் இல்லையா? அண்ணா வழி திராவிடம் என்பதற்கு எடுத்துக்காட்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா, புரட்சி தலை புரட்சி தமிழர் எடப்பாடியாரின் மக்கள் நலத்திட்டங்களே ஆகும். இதுவும் எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே அப்படின்னு சிந்திச்சு பார்த்தா, நம்ம முதல்வர் சொன்னார்ல, இந்த திட்டம் இந்த திட்டங்கள் தான் திராவிடம் அப்படின்னு சொன்னாரு, நினைவு இருக்கா? அதே தான். அது என்ன, அது உருட்டு, இது திருட்டு. அங்க உருட்டுனதை இங்க திருட்டியாச்சு, அவ்வளவுதான். அடுத்து வந்து திமுக அரசு ஏன் போலி திராவிட அரசு என்று சொல்லப்படுகிறது? திமுக அரசு திராவிடத்தை பெயருக்காக மட்டுமே பயன்படுத்துகிறது. ஆனால் அதன் செயல்கள் அனைத்தும் குடும்ப ஆட்சியை வலுப்படுத்தும் வகையில் உள்ளது. இது உண்மையான திராவிடத்தின் எதிர்மறை வடிவம். அடடட, உண்மை வடிவம், நேர் வடிவம் வந்து திராவிடத்துக்கு அதிமுக தான் அப்படின்னு எடப்பாடியார் பழனிசாமி அவர்கள் சொல்கிறார். அடுத்து அண்ணா வழி திராவிடம் மக்கள் மத்தியில் என்ன செய்தியை பரப்ப நினைக்கிறது? அண்ணா வழி திராவிடம் திராவிடத்தின் உண்மையான அர்த்தம் மக்கள்தான் முதன்மை, குடும்பம் இல்லை என்பதை கொண்டு விழிப்புணர்வு உருவாக்க நினைக்கிறது. இப்படி ஒரு விழிப்புணர்வை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஏற்படுத்தி, இனி திராவிடம் தான் இங்க எல்லாமே, நாங்க தான் உண்மையான திராவிடம்னு பேச போறதா இந்த இணைய இதழின் வழியாக மக்களுக்கு சொல்லியிருக்கிறார். இப்ப நமக்கு இதுல இன்னும் கூடுதலா ஒரு சிரிப்பு என்ன வருதுன்னா, இங்க தமிழ் தேசியம் பேசுறேன்னு சொல்லிட்டு நம்ம தமிழ் தேசியம் பேசுவோம், தமிழ் தேசியம் பேசணும்னு சொல்லிட்டு நாம் தமிழர் கட்சியை எதிர்க்கிறதுக்கு ஒரு கும்பல் இருக்கு. அந்த கும்பல் என்ன செய்யும்னா சாதி வழி தமிழ் தேசியம்னு பேசும், அது குடி வழின்னு பேசுவாங்க. அது ஆனால் நேராக பார்த்தீங்கன்னா அது தமிழ் தேசியம் கிடையாது, அது சாதி தேசியம்தான். அது அவங்க பேசுறது சாதி தேசியம், அப்படி வேணா பேசிக்கலாம்னு வச்சுக்கோங்க. அந்த கும்பல் எடப்பாடி பழனிசாமியை தமிழருங்கிறதுக்காகவே ஆதரிக்கும். இதை சொன்னா உங்க அண்ணன் தானே சித்தப்பான்னு சொன்னாருன்னு அவர் தெளிவா சொல்லியிருப்பாரு, எங்க சித்தப்பா தான் சரியான ஆட்சி கொடுக்கல, மகன்கள் நாங்க வந்து கொடுக்குறோம்னு சொல்லியிருப்பாரு. அது முழுசா பார்த்தா தெரியும். ஆனா இவனுங்க இவ்வளவு நாள் உருட்டினது இந்த சித்தப்பா வந்து திரும்ப ஆட்சிக்கு வரணும், திமுக ஒழியணும், நாம் தமிழர் சரியான தமிழ் தேசியம் கிடையாது, அவங்க வந்து சரி கிடையாது அப்படின்னு பேசிக்கிட்டு எடப்பாடிக்கு ஃபயர் விட்டுக்கிட்டு இருந்தவங்கலாம் கொஞ்ச நாளாவே பார்த்தீங்கன்னா பெரியார், அதாவது நாம் தமிழர் கட்சி பெரியாரை வச்சிருந்ததுக்காக தான் நாங்கள் பெரியாரை எதிர்த்தோம், அண்ணன் சீமான் பே அந்த ஈவேராக்கு முன்னாடிலாம் வந்து மரியாதை செய்யறது இந்த மாதிரிலாம் செஞ்சிருக்காரு. செய்யும் போது அவர் அவ்வளவு இழிவாக பேசினாங்க. அதே பெரியாரை தூக்கிட்டு விஜய் வராரு, ஆனால் விஜயை ஆதரிச்சாங்க இவங்க. இது என்ன மாதிரி செயல்பாடுன்னு பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமியை தொடர்ந்து ஆதரிப்பானுங்க. விஜய் எப்படியாவது எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி சேரணும், சீமானும் சேர்ந்திருக்கலாம், இதை கெடுத்ததே சீமான் தான் அப்படின்னு எல்லாம் பேசுவாங்க. இப்படி எல்லாம் பேசினவங்க விஜய் பெரியாரை எதிர்க்கும் எடுக்கும் போது கையில் எடுத்து அவரை முதன்மை அடையாளமாக வைக்கும் போது எல்லாத்தையும் பொத்திக்கிட்டு தான் இருந்தானுங்க. இன்னைக்கு அண்ணா வழி திராவிடம் அப்படின்னு நாங்க தான் மாசற்ற உண்மையான திராவிடம் தான், நேர் வடிவம் திராவிடத்துக்குன்னு எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு. இப்பவும் பொத்திக்கிட்டு அமைதியா இருக்கானுங்க. அப்ப உண்மையிலேயே தமிழ் தேசியம் பேசுறது யாரு? உண்மையான தமிழ் தேசியம் எது? இந்த போலி திராவிடம்னு திமுகவை பார்த்து எடப்பாடி பழனிசாமி வச்ச குற்றச்சாட்டுனால வெளிப்பட்டது உண்மையான திராவிடம் இல்லை, உண்மையான தமிழ் தேசியம். இதை பார்க்கும்போது நமக்கு சிரிப்பா வருது. நல்லா அடிச்சுக்கோங்களா, அடிச்சுக்கிட்டு சாவுங்கன்னு தான் நமக்கு திமுக அதிமுகவை பார்த்து தோணுது. தோணும் போது நம்ம உண்மையான தமிழர்கள், தமிழ் தேசியத்தை விரும்புகிறோம், நமக்கு அந்த உணர்வு உண்டு, கொள்கை வழியா நிற்கிறோம். ஆனா இவ்வளவு நாள் எடப்பாடியை ஆதரிச்சவன் நீ திராவிடத்தை கையில எடுத்து இப்படி தூக்கி பிடிப்பனா உன்னை நாங்க எதிர்ப்போன்னு எதிர்த்திருக்கணும்ல, வாயை பொத்திக்கிட்டு இருக்கானுங்கன்னா இவனுங்கெல்லாம் யார்? வெளிப்படு வெளிப்பட்டது திமுக இல்லை. இதுல உண்மையிலே எங்க தமிழ் தேசியம் பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு போலியா ஒரு முகமூடியை வச்சுக்கிட்டு வெறும் சாதிக்காக சா சாதி சார்ந்த செயல்பாடுகளுக்காக எடப்பாடி பழனிசாமியை இவ்வளவு நாட்களாக ஆதரித்து கொண்டிருந்தவர்களின் முகத்திரை தான், முகமூடி தான் கிழிஞ்சு தொங்கிருக்கு.